Yogam Fitness நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன எக்ஸசைஸ் வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா பிகினர்ஸ்க்கான வீடியோ. அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு 40 இயர்ஸ் 50 இயர்ஸ் இருக்கக்கூடியவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால வந்து ஹெவி ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஜிம்முக்கு போயோ இல்லை நின்றுக்கிட்டு இல்லை ஜம்ப் பண்ற மாதிரி இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃப்ளோரில் உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணலாம். உங்களால் இங்கேயும் உட்காந்து பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு பெட்ல கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷன்ல உட்காந்து பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Yogam Fitness சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா? நீங்க எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்பவுமே வார்ம் அப் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே மஸ்ட்டுங்க. உட்கார்ந்த பொசிஷன்ல பண்றதுனால நீங்க உட்காந்தே சில வார்ம் அப்லாம் பண்ணலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஹெட் ரொட்டேட் பண்றது. So clockwise, anti clockwise ஒரு 10 கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அதே மாதிரி shoulder. So clockwise, anti clockwise 10 10 counts செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஸோ உட்கார்ந்த பொசிஷன்லேருந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில வார்ம் அப் செஞ்சுட்டு பண்ணுங்க. ஒரு 10 10 கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பாருங்க. கால் அப்படி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உங்களோட கையை பின்னாடி சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. உங்களோட ரெண்டு லெக்கோட நீயும் வந்துட்டு ஃப்ளோரில் டச் ஆகணும். இந்த மாதிரி நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். ஹிப் நல்லா ட்விஸ்ட் ஆகணும். உங்களோட நீ வந்துட்டு கீழே ஃப்ளோரில் டச் ஆகுற மாதிரி இந்த மாதிரி ஒரு 10 கவுண்ட்ஸ் செஞ்சுக்கலாம். 10 கவுண்ட்ஸ் 3 செட்ஸ் பண்ணுங்க. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் உங்களோட பட்டர்ஃப்ளை மாதிரி மேலேயும் கீழேயும் விங்ஸ் மாதிரி பண்ணணும். பட்டர்ஃப்ளை விங்ஸ் மாதிரி. இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங் செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்லோவாக ஆரம்பிச்சுக்கோங்க. ஸோ போக போக ஸ்பீடப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் செய்கிறவங்க ஒரு 10 கவுண்ட்ஸ், அதுக்கப்புறம் 20, 30ன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். தேர்ட் எக்ஸசைஸ் பாருங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு உங்களோட ஒரு காலை மட்டும் எடுத்து லைட்டாக ஹோல்ட் பண்ணணும். உங்கள் நீ வந்து செஸ்ட் கிட்ட இருக்கணும். இந்த கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் லெக். ஸோ கொஞ்சம் வந்து ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கால் வராது. கொஞ்சம் கால் ஃப்ரண்ட்லேயே இருக்கும், இல்லை கால் தூக்கவே முடியாது. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைன் பண்ணிட்டே வரணும். எடுத்தோன்னே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு எதையுமே ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஸோ கண்டினியூவாக பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் 10 கவுண்ட்ஸ் 3 செட்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லெக் இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு வி ஷேப்பில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா காலை இப்படி கிட்ட கொண்டு வந்து உங்கள் கை வச்சு இப்படி ஸோ பண்ணும்போது உங்கள் ஸ்டொமக் நல்லா அழுந்தும். ஸோ இப்படி அழுந்தும் போது பார்த்தீங்கன்னா பெல்லி ஃபேட் இருக்கவங்களுக்குலாம் ரெடியூஸ் ஆகும். ஸோ we ஷேப்பில் ஓப்பன் பண்ணிவிட்டு காலை கிட்ட கொண்டு வந்து இப்படி டைட்டாக ஹோல்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பண்ணோம் இல்லையா, அப்படி காலை ஸ்ட்ரைட்டாக நீட்டிட்டு ஒரு காலை இப்படி கொண்டு வந்து இப்படி பிடிச்சிருப்போம். ஸோ இதை இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா அப்படியே சைடில் வந்துட்டு பெண்ட் பண்ணணும். சைடில் இப்படி பெண்ட் பண்ணணும், டச் பண்ணணும். டச் பண்ணும்போது இந்த கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். நார்மல் பொசிஷன் வந்துட்டு அடுத்த லெக் ஸோ கொண்டு வந்துட்டு ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லெக்குக்கும் ஒரு 10 கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ பிகினர்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு லெக்குக்கும் 5 கவுண்ட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா 10 கவுண்ட்ஸ் நீங்கள் செய்யலாம். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே உங்களோட லெக்கை வி ஷேப்பில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கை எடுத்துகிட்டு இந்த மாதிரி உங்களால் எது வரைக்கும் பெண்ட் பண்ண முடியுமோ அது வரைக்கும் பெண்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங் வந்துட்டு உங்களுக்கு தொடையிலேருந்து பெயினாக தான் இருக்கும். ஸோ பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ பிகினர்ஸாக இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ 10 to 20 count தாராளமாக செய்யலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லெக்கை வி ஷேப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எவ்வளோ தூரம் உங்களால் கீழே பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பெண்ட் பண்ணலாம். ஸோ பாருங்கள், ஒரு கை ஃப்ரண்ட்டில், ஒரு கை பேக்கில். ஸோ உங்களால் எவ்வளோ தூரம் டவுன் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் டவுன் பண்ணால் போதும். ஸோ பிகினர்ஸ் அப்படிங்கிறனால ஒவ்வொருத்தவங்களுக்கு தலை வந்துட்டு கீழே கொஞ்சம் தூரம் வரதே கஷ்டமாக இருக்கும். ஸோ கண்டினியூஸாக பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ 10 கவுண்ட்ஸ் இதுவுமே நீங்கள் 3 செட்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லெக்கை வி ஷேப்பில் வச்சுக்கோங்க. கையை இப்படி வச்சுட்டு ஸோ நம்ம மாவாட்டுவோம் இல்லையா வீட்டில், ஸோ செக்கில் ஆட்டுவாங்க இல்லையா, ஸோ இப்படி வந்துட்டு ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாதி ரொட்டேஷன் மட்டும் பண்ண போகிறோம். ஸோ கையை இப்படி வச்சுட்டு ஸோ உங்களால் எவ்வளோ தூரம் பெண் குமிஞ்சு வர முடியுமோ அவ்வளோ தூரம் வந்தால் போதும். ஸோ உங்களோட முதுகு நல்லா பெண்ட் ஆகணும். ஸோ 10 கவுண்ட்ஸ் 3 செட்ஸ் பண்ணுங்க. Next exercise.
ஸோ இந்த மாதிரி பட்லேயே மூவ் பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ் நீங்கள் பண்ணலாம். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 5 டைம்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கையை இப்படி முன்னாடி கொண்டு வந்துட்டு உங்களோட இந்த கால் பெருவிரல் இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த லெக் மசில்ஸ் எல்லாமே ரொம்ப டைட்டன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு 30 to 40 seconds hold பண்ணலாம். பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து இவ்வளோ தூரம் வரதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி டச் பண்ணணும். ஸ்டார்டிங் ஒரு 20 செகண்ட்ஸ், 30 செகண்ட்ஸ், அந்த மாதிரி 1 மினிட் வரைக்கும் நம்ம ஹோல்ட் பண்ணலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் எக்ஸசைஸ் பாருங்க. ஒரு கையை ஃப்ளோரில் வச்சுக்கோங்க. உங்களோட ஒரு கை மட்டும் இப்படி நல்லா பெண்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பின்னாடி கையை ஹோல்ட் பண்ணிட்டு இப்படி. ஸோ சேம் இதே பார்த்தீங்கன்னா 10 கவுண்ட்ஸ் பண்ணலாம். ஸ்டார்டிங் பிகினர்ஸாக இருக்கும்போது ஒரு 5 கவுண்ட்லேருந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகலாம். ஏன்னா வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் நான் சொல்லிக் கொடுத்த இந்த சிட்டிங் பொசிஷன் எக்ஸசைஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய எக்ஸசைஸ் வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யோகம் ஃபிட்னஸை மறக்காம Subscribe பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு யோகம் ட்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற YouTube சேனல் இருக்கு. அதில் நாங்கள் பிஸ்னஸ் ப்ரொமோஷன்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணும், உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி பேசிக்கலாம். என்னோட எக்ஸசைஸ் யோகா வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. பாஷாவோட எக்ஸசைஸ் வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. Wait for the next exercise videos. Until from Kavitha. Thank you.